அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை நிறுவிய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு துணையாக துணைவியாக ஒரு தியாகத்தின் மறு உருவமாக வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் அவருக்கு உறுதுணையாக இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாலே அவர் இல்லத்துக்கு சென்றால் யாரும் சாப்பிடாமல் வர முடியாது என்ற நிலை இருந்தது என்று சொன்னால் அதற்கு துணையாக இருந்தவர் திருமதி ஜானகி அம்மையார். அந்த அளவுக்கு இருந்த ஜானகி அம்மையார் அவர்கள் புரட்சி தலைவி தலைவர் மறைவுக்கு பிறகு அன்றைக்கு ஏற்பட்ட சூழ்நிலையில் மாண்புமிகு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக, முதல் பெண் முதலமைச்சர் என்ற வகையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் முதலமைச்சராக இருந்தவர். அதற்கு பிறகு ஜானகி அம்மையார் அவர்கள், திருமதி ஜானகி அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள் பெருந்தன்மையோடு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேவல் சின்னத்திலேயே எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்று வெற்றி பெற்ற பிறகு இவர்களால் தான் இயக்கத்தை தொடர்ந்து நடத்த முடியும், புரட்சி தலைவர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வர முடியும் என்ற நிலையில் மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு மனமுத்து கையெழுத்திட்டு அந்த ஜானகி என்ற ஒரு அமைப்பை கலைத்துவிட்டு இந்த இரட்டை இலை சின்னம் பெறுவதற்கு வித்திட்டவர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகமாக இருக்கின்ற இதய தெய்வ மாளிகை ஜானகி அம்மையாருடைய பெயரில் இருந்தது. அதையும் புரட்சி தலைவர் கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க உடனடியாக தலைமை கழகத்திற்கு எழுதி வைத்து இன்றளவும் தலைமை கழகம் அங்கே இயங்குவதற்கு ஆதாரமாக இருந்தவர். இன்னும் பல வகையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் புரட்சி தலைவருக்கும் புகழுக்கு காரணமாக இருந்த ஜானகி அம்மையார் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அண்ணன் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் edapadiyar அவர்கள் ஏற்கனவே தலைமை கழகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் சொன்னார்கள், ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக கொண்டாடும் என்று. இன்றைக்கு அந்த நிலையில வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி ஸ்ரீவாரி வெங்கடாசல பேலஸில் வைத்து மிகச் சிறப்பாக எழுச்சியோடு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் திரையுலகைச் சேர்ந்த பிரபலங்கள், இன்றைக்கு பிரபலமாக இருக்கின்ற சமூகத்தில் பிரபலமாக இருக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறவர்கள் எல்லாம் அதில் பங்கேற்கின்ற வண்ணம் அந்த விழா மிக சிறப்போடு நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவுக்கு மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் பொன்னையன், முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர், நான் உள்பட பேரவை புறத்தில் பேரவைச் செயலாளர் முன்னாள் அமைச்சருமான அன்பு சகோதரர் உதயகுமார், திரைப்பட இயக்குநர் உதயகுமார், வைகை செல்வன் போன்ற ஆறு பேர்களை குழுக்களாக அமைத்திருக்கின்றார்கள். நாங்கள் முழு வீச்சில் அந்த பணியை செய்து வருகின்றோம். அந்த விழா ஜானகி அம்மையார் புகழுக்கு ஒரு மணிமகுடம் சேர்க்கின்ற விழாவாக இருக்க வேண்டும் என்று edapadiyar அறிவுறுத்தியிருக்கின்றார். அந்த வகையில் அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
திமுக அரசு பொறுப்பேற்று மக்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து திட்டங்களும் வெளிச்சத்தில் எதிர்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி palanisamy கண் கூசுகிறேன்னு சொல்லி முதல்வர் அழைப்பு உங்க கருத்து?
இன்றைக்கு மக்களுக்கு தான் நாட்டில் உள்ள சட்டம் ஒழுங்கு, விலைவாசி உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகளை ஏமாற்றியது, இதெல்லாம் பார்த்து சூரியனை பார்க்கின்ற கண் எப்படி கூசுமோ அதே போல உதயசூரியனுக்கு வாக்களித்து விட்டு மண்கள் க மக்கள் கண் கூசுவதோடு மட்டும் இல்லாமல் கண்ணே தெரியாத அளவுக்கு இருட்டில் இருக்கின்றார்கள். எனவே அந்த இருட்டு வெளியே வேண்டும். கண் கூச்சமில்லை கூச்சமில்லை கண்ணை விழித்து பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு மக்கள் அவதிப்பட்டு அல்லல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இருள் விலக வேண்டும். நீங்கள் முதலமைச்சர் சொன்ன கூச்சமெல்லாம் கண் கூச்சமெல்லாம் விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி விடியாட்சி வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலையில தான் இன்றைக்கு மக்கள் இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. இதை முதலமைச்சர் மாற்றி சொல்லுகிறார்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணி ஆட்சி அமைப்போன்னு சொல்லி எடப்பாடி palanisamy கூறுகிறார். ஆனால் தன்னுடைய கட்சியினுடைய சோதித்து பார்த்த பின்னே அவர் மற்ற கூட்டணியை பற்றி பேச வேண்டும் சொல்லி சிபிஎம் பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கார்.
சிபிஎம் பாலகிருஷ்ணன் இன்றைக்கு இடதுசாரி கட்சிகள் எல்லாம் கூட்டணி என்ற பெயரில் திமுகவிடம் விலை போயிருக்கின்றன. ஏன்னா இன்றைக்கு நாட்டில் நடக்கின்ற ஒரு அக்கிரமங்கள், அநியாயங்கள், கொடுமைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்ற கடமையை இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கம், தத்துவம் பேசுகின்ற இயக்கம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த கடமையை அவர்கள் சரிவர செய்ய வேண்டும், செய்யவில்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வயதானவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தனியே வசிக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சிறுமிகளுக்கு கூட பாலியல் வன்கொடுமை தமிழக கலாச்சாரம் கண்டிராத அளவுக்கு கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலம் கண்டிராத ஒரு கொடுமையெல்லாம் தமிழகத்திலே போதைப்பொருள் நடமாட்டத்தில் நடைபெற்று வருகின்றது. உயிரை காப்பவர்கள் மருத்துவர்கள். நாம் நம்முடைய ம மனித உயிரை காக்கின்ற கடவுளுக்கு அடுத்த நிலையாக அந்த மருத்துவத்துறையை, மருத்துவ பணியை கடவுள் பணியாக அனைவரும் நினைப்போம். எங்கேயாவது நாம் சொன்னால் உயிரை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி நாம் அணுக வேண்டிய ஒரு பணியாளர்கள் என்று சொன்னால் மருத்துவர்கள். அந்த மருத்துவர்களை ரத்தம் சிந்தி அங்கே சென்று நாம் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்ற நிலையில உள்ள இடங்களில் மருத்துவர்களை ரத்தம் சிந்துகின்ற அளவுக்கு அது வேற எங்கும் இல்லை, குக்கிராமத்தில் இல்லை, ஏதோ ஒதுக்குப்புறம் இல்லை, தலைநகர் chennai யிலே நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கெல்லாம் பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் குரல் கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.